Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கடையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் நெக்ஸ்ட்டு ஃபேவரட்டான காம்போவாக இருக்கிற பூரி, அதுக்கப்புறம் கிழங்கு மசாலா, இதை தான் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா வந்து கோதுமை மாவு ஒரு 3லேருந்து 4 கிலோ, இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் செய்கிறது, அதுக்காக வந்து எடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் குழியாக வந்து வெட்டி அதில் வந்து ஒரு அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் ஒரு அரை கப் ரவை போட்டிருக்காங்க. அந்த ரவைக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டு இதுலேயே வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு கப் ஆயில், அப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி, இதை போட்டு தான் வந்து இப்போ பிசைய போகிறாங்க. இந்த குழியிலேருந்து அந்த தண்ணியெல்லாம் வெளியே போகாத அளவுக்கு நல்லா பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மாவை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த உப்பு, சர்க்கரை, ரவை இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகும், கரையும், அந்த மாவு கூட வந்து நல்லா சேரும். அதனால் வந்து அதை அப்படியே பொறுமையாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சு வந்து விட்டுரும். அது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பிசைஞ்சு விட்டுப்பாங்க. இப்போ உள்ளெல்லாம் வந்துட்டு எதுவும் வெள்ளை மாவு இல்லாத மாதிரி ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க. இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிசைஞ்சு எடுக்கிறோமோ அப்போ தான் அந்த பூரி வந்து நல்லா வரும். அதனால் நல்லா பிசைஞ்சு விட்டுருவாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து அதை ஃபுல்லாக பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் அதை ஊற விட்டால் தான் நமக்கு வந்து பூரி வந்து நல்லா புஃப்னு வரும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஊற விடுறதுக்கு ஒரு ஷீட்டை வந்து வச்சு ஊற விட்டுட்டாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகணும். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து பூரி எல்லா பூரியுமே ஈவன் சைஸில் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு இன்னும் ஒரு 15 நிமிஷம் வந்து இதை ஊற விடுவாங்க. இப்போ இந்த கேப்பில் நம்ம பூரி கிழங்கு மசாலா எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துடலாம். இப்போது ஒரு பெரிய சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு பூரிக்கிழங்குல ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் கடலைப்பருப்பு போட்டிருக்காங்க. போட்டு அது நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நல்லா பெரிய வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக நறுக்குனது அதை போட்டு நல்லா கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. அது லைட்டாக வதங்கினதும் இதில் வந்து பச்சை மிளகா நல்லா ரெண்டு ரெண்டாக கீறி அதில் ஒரு 10லேருந்து 12 பச்சை மிளகா காரத்துக்காக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 10 தக்காளி வந்து பழுத்த தக்காளி, அந்த தக்காளியோட ஜூஸ் கூட வேஸ்ட் ஆகாமல் நம்ம அதையும் இதுலேயே போட்டு நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வதங்க விட போகிறாங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம அடுத்து வந்து என்ன போட போகிறோன்னா மஞ்சத்தூள் வந்து இதில் போடுவாங்க. அப்புறம் பெருங்காயம், அதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பு இதை போட்டு நல்லா வந்து வதங்க விட்டணும். அதுக்கப்புறம் வெள்ளை பட்டாணி அதை ஊற வச்சுருந்ததை வந்து இது கூட போட்டுங்க. நீங்கள் வெள்ளை பட்டாணி இல்லாட்டினா சுண்டல், வெள்ளை சுண்டல் எது போட்டாலும் நல்லாயிருக்கும். அதை வதக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் காரத்துக்காக நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவாங்க. நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 கிலோ உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு அதை வந்து இது கூட போட்டிருக்காங்க. நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட போட்டிருக்காங்க. இப்போ இந்த மசாலா கூட அந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா சேரணும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் இதில் கடலை மாவு போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கடலை மாவு போட்டால் தான் இந்த மசாலா உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா சேரும். இப்போது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா வந்து சேர்த்து வந்து நம்ம கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ கலந்து விட்டு முடித்தோடனே ஒரு கொத்து கொத்தமல்லி போட்டு இறக்குனா அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டான பூரி கிழங்கு வந்து ரெடி ஆகிடும். காலையில் ஒரு 7:30 8க்கெலாம் வந்தாலே இந்த பூரியும் கிழங்கும் ரெடியாக இருக்கும் நம்ம கடையில். இதில் நம்ம வேறு எந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸும் நம்ம சேர்க்காம நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே செஞ்சு ஹெல்த்தியாக கொடுக்கறதுனால எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க எல்லோரும். அதனால் கடைக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பூரி கிழங்கு ரெடியானதும் அந்த பக்கம் வந்து ஊற வச்சுருந்த மாவை வந்து நல்லா தேய்ச்சி வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதை வந்து பூரியை வந்து போட்டுருவாங்க. அவ்வளோதான். ஒரு 8 o'clock வந்தீங்கன்னா நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம உங்கள் வீட்லேயே சாப்பிட்ற மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நீங்கள் எங்கள் கடையில் வந்து சாப்பிடலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம கடையோட நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் மெனு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ponmani Hotel ஈக்காட்டுத்தாங்கலை விசிட் பண்ணுங்கள்.